1800களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு செய்தியை நீங்கள் வந்துட்டு ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் கப்பலில் தான் அனுப்ப வேண்டும். அந்த செய்தி போய் சேரத்துக்கு நாட்கள், மாதங்கள், பல மாதங்கள் கூட சில நேரங்களில் ஆகலாம். 1870ல இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட 11,000 கிலோமீட்டருக்கு தந்தி இணைப்பை தரக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாரு வெர்னர் வான் சீமென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெர்மன் பொறியாளர். அந்த பொறியாளரின் பெயரில் வந்த நிறுவனம் தான் சீமென்ஸ். அந்த நிறுவனமானது 1870ல முதல்ல அந்த டெலிகிராஃப் லைனை போடுறாங்க. 1922ல முதன் முதல்ல இந்தியாவில் வந்துட்டு ஒரு கடையை திறக்கிறார்கள். 1955க்கு பிறகு இந்தியா வந்து விடுதலை அடைந்தது. 1947க்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் உற்பத்தி சாலையை தொடங்கி அதே நேரத்தில் மிகவும் விரைவாகவும் நிறைய வந்துட்டு அதிக அளவிலும் வந்துட்டு அவங்களுடைய அந்த வணிகத்தையும் அந்த வணிக பிரிவுகளையும் வந்துட்டு விரிவாக்கி இன்னைக்கு வந்து சீமென்ஸ் இந்தியா அப்படின்னு இந்திய பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்ட நிறுவனமாக இருக்கிறது. அந்த நிறுவனத்தை பற்றி இன்று முழுதாக பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த நிறுவனம் வந்துட்டு எந்தெந்த பிரிவுகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா energy, smart infrastructure, mobility, digital industries, portfolio companies, others, இந்த மாதிரி ஒரு 6 பிரிவுகளில் வச்சிருக்காங்க. எனர்ஜி அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அதை சார்ந்த செக்டார்ஸுக்கும் வந்துட்டு அந்த மின்சாரத்தை கடத்தக்கூடிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி கொடுக்குது. எடுத்துக்காட்டுக்கு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர்ஸாக இருக்கட்டும், அந்த டிஸ்ட்ரிபியூஷன் லைன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் உருவாக்கி தரக்கூடியதுல இருக்காங்க. ஸ்மார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட அந்த ஒரு இதில் தான் இருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்மார்ட் மீட்டர்ஸ், இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய புதுமையான அந்த பொருட்கள்லாம் வந்துட்டு உருவாக்கி தரது. மொபிலிட்டி அப்படிங்கிறது குறிப்பாக அந்த மெட்ரோ அந்த லைனுக்காக அதற்குண்டான அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அந்த டிவைசஸ் கொடுக்கறதுல இருக்குது. டிஜிட்டல் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இணையதளத்தை கொண்டு அந்த இணைய உலகில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு உதவக்கூடிய அந்த ஒரு இதில் இருக்குது. போர்ட்ஃபோலியோ கம்பெனிஸ்னால் இவங்க வச்சிருக்கிற ஹோல்டிங்ஸு, மற்றதெல்லாம் வந்துட்டு அதர்ஸில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 32 விழுக்காடு ஸ்மார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து தான் வருது. 30 விழுக்காடு அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனர்ஜியிலிருந்து வருகிறது. அதற்கு பிறகு வந்து டிஜிட்டல் இண்டஸ்ட்ரீஸ், மொபிலிட்டி, மற்றதெல்லாம் மிகவும் குறைவான அளவில் தான் இருக்குது. இப்போ டிஜிட்டல் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தந்த துறைகள் இந்தந்த ப்ராசஸ்லலாம் வந்துட்டு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. Factory automation, process automation, motion control பண்ணி கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் கொடுக்கறது, கஸ்டமர் சர்வீஸ், இதெல்லாம் வந்துட்டு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் வந்துட்டு எதிர்காலத்தில் எவ்வளோ வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணிப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் வந்து 26 விழுக்காடு, ஃபார்மாவில் வந்துட்டு 10 விழுக்காடு, அந்த செக்டார் கொடுக்கக்கூடிய பொருட்கள் வந்துட்டு 10 விழுக்காடு, ஃபுட் அண்ட் பெவரேஜ் வந்து ஒரு 11 விழுக்காடு, இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இருக்கலாம் அப்படிங்கிறதால இந்த துறைகளில் இவங்களுடைய பங்களிப்பு, இவங்களுடைய அந்த எலக்ட்ரானிக்காக இருக்கட்டும், பவர் ரிலேட்டட், எனர்ஜி ரிலேட்டட் அந்த பொருட்கள்லாம் தரக்கூடிய ஒரு கவனிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. டிஜிட்டலில் இவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் ப்ரொடியூசர், அந்த ஒரு பெரிய ஒரு மெட்டல் ப்ரொடியூசர், நேரடியாக வந்து பெயர்கள் சொல்லப்படாது, அது டாடா மெட்டல்ஸாக இருக்கலாம், அது மாதிரி நிறுவனங்கள்லேருந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து இப்போ வாங்கியிருக்காங்க. அதே போல் இதெல்லாம் வந்துட்டு இந்த ஃபிகர்ஸ் 532 மில்லியன் அப்படின்னா 53 கோடி வந்துட்டு வரக்கூடிய ப்ராஜெக்ட். ஸ்மார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் எந்தெந்த இதெல்லாம் வளரும் அப்படின்னு பார்த்தா டேட்டா சென்டர்ஸ் வளரும், industrial infrastructure, power utilities, commercial buildings, இதெல்லாம் இவங்களுடைய ப்ராசஸாக electrification and automation, electrical products, பில்டிங்ஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபயர் சேஃப்டி அந்த ப்ராடக்ட்ஸ் கொடுக்கறது, கிரிட் சாஃப்ட்வேர், இ மொபிலிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் கொடுக்கும்போது அதற்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. குறிப்பாக மொபிலிட்டியில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டை வந்து இவங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. 560 கோடிக்கு மெட்ரோ பெங்களூர் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் டோட்டல் கான்ட்ராக்ட் வந்து இவங்க கிட்ட வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. இப்போ இதுவரை நம்ம வந்து அவங்களுடைய வணிகத்தை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து அவங்களுடைய வேல்யூவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 35 கோடி பங்குகள் இருக்குது. நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அதனுடைய விலை 3171 ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சந்தை மதிப்பு 1,12,926 கோடி ரூபாய்கள். இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய அந்த சேல்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா க்ரோத் இயர் ஆன் இயர் வந்து செப்டம்பர் 2021, எப்போவுமே செப்டம்பரில் தான் அவங்களுடைய முடிவுகள் வந்து வெளிவரும். செப்டம்பர் 2021 வந்து மிகவும் அதிகமாக 33 விழுக்காடு இருக்குது. அது வந்து கோவிட்ல இறக்கத்தினால செப்டம்பர் 2020 பார்த்தீங்கன்னா 24 விழுக்காடு இறங்கியிருக்கு இல்லையா, அதற்கு அப்புறமான வளர்ச்சினால 33 விழுக்காடு கூடியிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 20 விழுக்காடு இவங்களால் வர முடியும் அப்படிங்கன்னு ஆண்டாண்டுக்கு தெரியுது. ஆனால் அதே 5 இயர்ஸ் ஏஜர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 9, 11 விழுக்காடு. இப்போ கடைசியாக 2024 அந்த 5 வருஷத்தில் 11 விழுக்காடு வளர்ந்துருக்காங்க. இது ஒரு சரியான மதிப்பாக ஏன் இருக்கும் அப்படின்னு சொன்னால் 2019 அப்படிங்கிறதான் கடைசியாக நிறுவனங்கள் வந்து மிகவும் அதிகமான லாபம் ஈட்டி இல்லாட்டி ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு காலகட்டம்னு சொல்லியிருந்துக்கலாம். 2020லிருந்து கொரோனா அப்புறம் பிரச்சனை வந்ததுனால 2019லேருந்து 2024ங்கிற 5 ஆண்டு காலத்தில் இவங்களால 11 விழுக்காடு வளர முடியும் சேல்ஸ் அப்படின்னா அது ஒரு நியாயமான ஒரு கணக்கீடு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதே போல் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அதே அந்த 5 ஆண்டுகளில் 16 விழுக்காடு சிஏஜிஆர். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 20 விழுக்காடு வளர்ந்துருக்கு. ஸோ ஆவரேஜாக இவங்களால் ஒரு 20 விழுக்காடு வளர முடியும் அப்படின்னு நம்ம வந்துட்டு அசியூம் பண்ணிக்கலாம். இப்போ இபிவி மெத்தடில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் ப்ராஃபிட் 1616 கோடின்னு எடுத்திருக்கோம். அது எப்படி வந்திருக்குன்னா கடந்த 5 ஆண்டுகள் ஆக்சுவலாக கொரோனாவினுடைய பிரச்சனை 768ஐயும் சேர்த்து தான் எடுத்திருக்கோம். அதே நேரத்தில் அது இல்லாமல் கடைசி 3 ஆண்டுகளுடைய ஆவரேஜ் மட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி வரைக்கும் நம்ம ஒரு ஆவரேஜ் ப்ராஃபிட்னு எடுத்துக்கலாம். ஒரு தவறு எதுவும் இல்லை. இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதன் மூலமாக வரக்கூடிய மதிப்பு, அதாவது லைபிலிட்டிஸ் வந்துட்டு 9663 கோடி, பாரோயிங்ஸ் 279. இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்துட்டு ஹைலி கேபிட்டல் இன்டென்சிவ் நிறுவனங்களுக்கு இந்த மாதிரி அதர் லைபிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா ரெவென்யூக்காக அவங்க வந்து வாங்கியிருப்பாங்க இல்லையா, அது வந்துட்டு எப்போவுமே இப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம லைபிலிட்டி அப்படின்னு மொத்தமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதன்படி பார்த்தோம்னா 776 மதிப்பு, 1000 ரூபாய் மதிப்புங்கிற மாதிரி வருது. இந்த லைபிலிட்டிஸை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இரண்டுமே 1047 மதிப்பு. ஏன்னா டெப்டை மட்டும் காமிச்சிருக்கோம் இந்த இடத்துல. இந்த டெட்டையும் தூக்கிட்டோம்னா கூட பெரிய வேறுபாடு இல்லை. ஏன்னா 20 விழுக்காடு இந்த நிறுவனம் வளருது அப்படிங்கும்போது சந்தை வந்து இதற்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சிக்கான அந்த மதிப்பீட்டை கொடுத்துருக்கு. அதை நம்ம பஃபட் மெத்தடில் பார்ப்போம். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைமில் அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இப்போ பஃபட் மெத்தடில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 2716 கோடியிலிருந்து 20 விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு வச்சோம்னா டெப்ட் 279 கோடி ரூபாய், கேபெக்ஸ் வந்து 667 கோடி ரூபாய். இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தோம்னா மதிப்பு 2300. இப்போ கூடிய 3000க்கு நெருக்கத்தில் இது கூட இல்லை. ஒருவேளை டெட்டை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட 2300. ஸோ இந்த நிறுவனத்தை வந்து இன்னும் அதிக அளவில் வளர்ச்சியை வந்துட்டு சந்தை எதிர்பார்க்குது. 25 விழுக்காடு வைத்தால் கூட 2800 தான். ஸோ 30 விழுக்காட்டு வளர்ச்சியை இவங்க சஸ்டைன் பண்ணுவாங்கன்னு சந்தை எதிர்பார்த்து கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கான நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் மட்டும் இந்த விலையில் சீமென்ஸ் மேலே நம்ம கையை வைக்கிறதுக்கான முயற்சி செய்யலாம். இது எங்களுடைய மதிப்பு ஆய்வு மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வாங்குறதா இருந்தால் இதை வைத்து மட்டும் வாங்காதீங்க. உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.